பழமையான காலத்தில் கைலாயத்தில் பார்வதி தேவியார் தமது தெய்வீக குளியலுக்காக தயாரானார். தன் உடலில் இருந்த புனித சந்தனப் பசையை எடுத்தார். தன்னை காப்பாற்றும் காவலராக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த சந்தனப் பசையிலிருந்து ஒரு சிறுவனை உருவாக்கினார். தன் சக்தியால் உயிரூட்டிய அந்த சிறுவனே விநாயகன். அவனை கதவு காப்பாளனாக நிறுத்தி யாரையும் உள்ளே வரவிடாதே என்று உத்தரவிட்டார். ஆனால் இறைவன் சிவன் வந்தபோது விநாயகன் தன் கடமையை பூர்த்தி செய்து வழியை மறித்தான்.
சிவபெருமான் கோபத்தில் அந்த சிறுவனின் தலையை அறுத்தார். பார்வதியின் துயரம் உலகையே அதிரச் செய்தது. அப்போது சிவபெருமான் தன் தவறை உணர்ந்து யானையின் தலையை அருளினார். அந்த சிறுவன் யானையின் தலை பெற்று காளைகளின் தலைவராகவும் தடைகள் நீக்கும் கணபதியாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டான்.
ஞானத்தின் தெய்வமாக மட்டுமல்ல, வலிமையின் வடிவமாகவும் விநாயகர் திகழ்கிறார். அசுரர்கள் தேவர்களை சோதித்தபோது முன்னின்றது விநாயகர்தான். உடைந்த தந்தத்தை ஆயுதமாக்கி அசுரர்களை அழித்து தர்மத்தை காத்தவர் அவரே. நாம் கொண்டாடும் விநாயகர் சதுர்த்தி இயற்கையை காக்கும் பண்டிகையாகும். மண் மூலமாக உருவான களிமண் விநாயகர் மீண்டும் நீரில் கலக்கும்போது ஐந்து பூதங்களோடு ஒன்றிப்போய் உயிரையும் இயற்கையையும் காப்பார். இந்த விநாயகர் சிலைகள் முழுமையாக களிமண் மட்டுமே இருக்க வேண்டும். வண்ணமயமாக இருந்தாலும் ரசாயன கலவைகள் இல்லையா என்று சரிபார்த்து, தெரியாவிட்டால் முழு களிமண் சிலைகள் வாங்க வேண்டும். இயற்கைக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
ஒரு களிமண் சிலையை நாம் வாங்குவது ஒரு குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை காக்கிறது. பாரம்பரிய கலைஞர்களின் கைகளை நம்மால் காப்போம். களிமண் சிலை கரைந்தால் மணலாகி நதியிலும் குளத்திலும் கிணற்றிலும் கடலிலும் மீண்டும் கலக்கிறது. இவை இயற்கையும் காப்பாற்றப்படும். இதுவே சுழற்சி. பூமியிலிருந்து பிறந்து பூமிக்கே திரும்புதல். விநாயகர் சதுர்த்தி கோவிலிலும் இல்லங்களிலும் தெருக்களிலும் கிராமங்களிலும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. எங்கும் ஒரு ஆனந்த காட்சி. தீபங்களும் மலர்களும் ஆரத்தி ஓசையிலும் பல மக்களின் மனங்கள் ஒன்றாக இணைகின்றன. வீடுகள், தெருக்கள், கோவில்கள் அனைத்தும் ஒளிர்கின்றன. தடைகளை நீக்கும் விநாயகர் தன் அருளை வழங்குகிறார். விநாயகரை நாம் ஏன் நீரில் கரைக்கிறோம் தெரியுமா? பார்வதி தேவியின் அன்பில் சந்தனப்பொடியில் உருவான விநாயகர் தூய்மையும் இயற்கையும் குறிக்கும் அடையாளம். சிலை நீரில் கரையும் போது அது வாழ்க்கையின் சுழற்சியை நினைவுபடுத்துகிறது. மண்ணிலிருந்து மண், நீரிலிருந்து நீர். சிலை கரைந்தாலும் விநாயகர் நம்மை விட்டு செல்லாமல் நம் இதயங்களில் என்றும் வாழ்கிறார்.
Vinayagar Chaturthi 2025 பக்தியோடு கொண்டாடுவோம். பொறுப்போடு இயற்கையை பாதுகாப்போம். நம் கணபதி அருளோடு என்றும் வாழ்வோம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். உங்களின் ஆதரவு எங்களுக்கு பெரிய ஊக்கம். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகள் வேண்டுமா அல்லது வேறு தலைப்பில் சுவாரஸ்யமான கதைகள் வேண்டுமா? அதை கமெண்ட் செய்யுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. Thanks for வாட்சிங் the video.